அதாவது பார்த்தோம்னா, இன்னைக்கு விஞ்ஞான உலகத்தில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸ். அதுவும் பர்டிகுலராக மெடிக்கல் டெக்னாலஜி பார்த்தோம்னா ரொம்ப அபரீத வளர்ச்சி. ஆனால் இவ்வளோ வளர்ச்சி இருந்தும் இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற அந்த ஒரு நிலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆக இன்னைக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய மெத்தட்ஸ் இந்த ஓவுலேஷனுக்காக செஞ்சிட்டு இருக்கிறாங்க, சக்ஸஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் எங்கேயோ ஒன்று ரெண்டு எத்தனை டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணாலும் குழந்தை பிறக்கிறது இல்லை. ஆக மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே ஃபிட்டாக இருப்பாங்க. எவ்வளோ மெடிக்கல் டெக்னாலஜி உபயோகப்படுத்தினாலும் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது இல்லை. இதே நம்முடைய 25 வருஷம், 30 வருஷம், 40 வருஷத்துக்கு முன்னாடி நாம் பின்னோக்கி போய் பார்த்தாலுமே அன்னைக்கெல்லாம் நம்முடைய தாத்தா பாட்டிக்கெல்லாம் பார்த்தோம்னா 4 குழந்தைகள், 5 குழந்தைகள், 8 குழந்தைகள், 8 குழந்தைகள்லாம் உருவாக்குனதை நானே பார்த்துருக்குறேன். அந்த காலத்துலையுமே பார்த்தோம்னா எங்கேயோ 1 2 குழந்தையின்மை இருக்கதா செஞ்சிருக்குது. ஆக அன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி அந்த மெஷர்ஸை யூஸ் பண்ணி எவ்வளோ முயற்சி பண்ணினாலும் அன்னைக்கு அந்த குழந்தை எங்கேயோ 1 2 குழந்தையின்மை அன்னைக்கு இருந்ததையும் பார்க்குறோம். இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருந்தாலும் இன்னைக்கு குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியர்கள் ஃபிட்டாக இருந்தாலும் குழந்தை பிறக்கிறது இல்லை. இதனுடைய ரீசன்ஸ் பர்டிகுலராக என்ன அப்படிங்கிறத நாம் யோசனை பண்ணி பார்த்தோம்னாக்கா, விஞ்ஞானம் சொல்கிறது பொல்யூஷன், லைஃப் ஸ்டைல், ஃபுட்டு நாம் எடுக்கிறது, இதெல்லாமே ஒரு காரணம் சொல்கிறாங்க. எவ்வளவோ அவங்களுடைய அட்வைசஸ் டாக்டர்ஸ்க்கு இருந்தால், டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட இருந்தாலுமே அதை ஃபாலோ பண்ணாலுமே குழந்தை பிறக்கிறது இல்லை. ஸோ நாம் இதை அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா மெய்ஞானிகளினுடைய கூற்று பிரகாரம் நாம் இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா, இன்னைக்கு இந்த உடலோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த உடலை விட்டு என்னுடைய உயிர் போச்சுனாக்கா வெளியில் ஆன்மாவாக இந்த காற்றுல தான் இங்கே மிதந்துக்கிட்டு இருக்கு. ஸோ லைக் மைண்டட், என்னுடைய உணர்வுகளுக்கு ஒத்த யார் இருக்காங்களோ அவங்களுடைய உடம்புக்குள்ளே போகிறதுக்கு தான் நான் முயற்சி பண்ணுவேன். இதே ஒரு தற்கொலை செய்த ஆன்மா, நார்மலாக ஒரு டிசீஸ்டாக இறந்த ஆன்மாவுக்கும் ஒரு சூசைடல் ஆக ஆன்மாவுக்கும் நிச்சயமாக வித்தியாசம் இருக்கும். அந்த சூசைட் பண்ணின அந்த ஆன்மா ரொம்ப பரிதவிச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப துன்பப்பட்டு தான் அந்த ஆன்மா வெளியில் போயிருக்கும்.
ஆக நாம் தம்பதியர்கள், திருமணமாகி இருக்கக்கூடிய தம்பதியர்கள் மன பலவீனமாக இருக்கிறவங்க திடுக்குன்னு பயந்துடுறாங்கன்னா, இந்த ஆன்மா காத்துல இருக்கக்கூடிய தற்கொலை செய்த ஆன்மா இந்த உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னா என்னவாகும்? இது பிளட் ஸ்ட்ரீம்ல சுழன்றுட்டே இருக்கும். ஆக நம்மளுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய கருவை உருவாக்கக்கூடிய அந்த நிலையை உருவாக்காம சிதைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய வேலைகளை இது செஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த தற்கொலை செய்த ஆன்மாக்கள். ஆக இதை விஞ்ஞான அறிவினால நம்ம கண்டுபிடிக்க முடியாது. எத்தனையோ மெடிசன்ஸ் கொடுத்தாலும் ஃபிட்டாக இருந்தாலும் ஆக ஓவுலேஷன் ஆகாது. ஆகையினால இதுக்கு உண்டான வழிகள் என்ன ஞானிகள் சொன்னாங்க அப்படிங்கிறத நாம் பார்த்தோம்னாக்கா, ஆக என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய அம்மாவனுடைய அக்கா பெரியம்மா இருக்கிறாங்க. 60s அவங்க பார்த்தோம்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி நைட் ஷோ சினிமாவுக்கு போகிறாங்க. திருப்பி வர போகும்போது ஒரு உருவத்தை பார்த்து பயங்கரமாக பயப்படுறாங்க. நெக்ஸ்ட் டே அவங்களுக்கு பார்த்தோம்னா பயங்கரமாக காய்ச்சல். அதிலிருந்து மீளுறதுக்கே கிட்டத்தட்ட மோர் தென் அ மந்த் ஆயிருக்கு அவங்களுக்கு. ஸோ அந்த ஷாக்கில் இருந்து அவங்களால மீள முடியவே இல்லை. அந்த ஷாக்கில் என்னவாச்சு, ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே போய் அவங்க 82 வயது வரல வாழ்ந்துருக்கிறாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போ இது போல் அன்னைக்கு எனக்கு தெரியல, இது போல் ஆன்மாக்கள். அப்போ குருநாதர் உணர்த்துறார், உங்கள் பெரியம்மாவுக்கும் இது தாண்டா நடந்துச்சு அப்படிங்கிறத உணர்த்தி எனக்கு தியானத்தில் வந்து இது போல நிலைகள் நாம் சரி செய்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்கிறாரு. அப்போது இன்னைக்கு நாம் எத்தனையோ அட்வான்ஸ்டு டெக்னாலஜி யூஸ் பண்ணாலும் இன்னைக்கு male as well as female ரெண்டு பேரும் ஃபிட்டாக இருந்தால் கூட எங்கோ ஒன்று ரெண்டு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு ரெமெடி என்ன, அதுக்கு ரெமெடி இருக்குதா அப்படின்னா டெஃபினட்டாக ரெமெடி இருக்குது. அதுக்கு என்ன ரெமெடி அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு ஒரு பெரிய டாக்டர் இருக்கிறார். அந்த டாக்டர் யாருன்னா அந்த பேராற்றல், தெய்வீக சக்திகள், மகாஞானிகளுடைய பேராற்றலை நாம் சுவாசிக்க போகும்போது, தியானிக்கும் பொழுது, நமது உணர்வுகளில் சேர போகும்போது என்ன ஆகுது, நம்ம ரத்த நாளங்களில் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய இது போல ஆன்மாக்கள், ஆக கருவை சிதைக்கக்கூடிய ஆன்மாக்களை நாம் இந்த உணர்வுகள், தெய்வீக சக்திகள் அது செயலிழக்க செஞ்சு, ஆக நம்முடைய எண்ணம் அந்த உயர்ந்த ஞான குழந்தையை பிறக்கணுங்கிற அந்த கருவை தரிக்கக்கூடிய அந்த சக்திகளை இந்த தெய்வீக ஆற்றல் தான் கொடுக்குங்கிறத நாம் நினைவு கூர்ந்து, இது போல சந்தர்ப்பங்கள் குழந்தையின்மை இருக்கிறவங்களுக்கு ஆக காலையில் துருவ தியானத்தில் ஆக இந்த யோக பயிற்சிகளோட தியான பயிற்சிகளோட நாம் செயல்படுத்த போகும்போது நிச்சயமாக அவங்களுக்கு குழந்தை உருவாகக்கூடிய அந்த சக்திகள் உருவாகும். ஏன்னா இங்கேயே கிட்டத்தட்ட 2 வருடத்தில் மூன்று குழந்தைகளை குரு வழியில் அவங்க எத்தனையோ முயற்சி செஞ்சும் அவங்க முடியாதுங்கிற அந்த நிலைகளில் குழந்தை உருவாகி இருக்குது. ஆகையினால குழந்தை இன்மை இருக்கிறவங்க அந்த காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த மெய்ஞானிகளுடைய பேராற்றலை நமக்குள்ளே சுவாசித்து, ஆக தீமைகளை நமக்குள்ளே தூய்மைப்படுத்தி, ரத்தங்களை தூய்மைப்படுத்தி, ஆக நமக்குள்ளே அந்த ஃபிட்டஸ்ட் ஸ்டேஜை உருவாக்கி, அதுக்கப்புறம் நாம் முயற்சி செய்ய போகும்போது நமக்கு ஞான குழந்தையாக, உலகை காக்கும் அருள்ஞானிகளாக நாம் உருவாக்கிட முடியுங்கிறத தான் மெய்ஞானிகள் சொல்கிறாங்க. செய்து பாருங்களேன்.
நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.